வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீவர்ஸ் டயட் சிக்கன் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறோம். உப்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி, பட்டைத்தூள், பெப்பர் தூள், தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். சிக்கனை பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும், நல்லா ஊறி இருக்கும். மூடி வச்சுருவோம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்ற வேணாம். அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம் கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்கு. தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிடலாம். இடையில இடையில கிண்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சிக்கன் வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ பெப்பர் தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். செமையாக இருக்கும் இந்த சிக்கன். ஆயில் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.